வணக்கம், முனைவர் சண்முகவேல். கடவுள் நம்மளை மிகவும் கஷ்டப்படுத்துகிறார் என்று கூறுவது மூடர்த்தனம். கடவுள் என்பது நமது மனச்சாட்சியை பொறுத்து அமைந்துள்ள ஒரு உண்மை. ஆகவே தன்னுடைய நிலையை ஒரு மனிதன் அறிய தவறும்போது அவனை மற்றவர்கள் அவனை என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவர் மதுவை தேடிச் சென்று அவர் உழைப்பை உழைத்து மதுவை தேடி சென்று மதுபான கடையிலே அதை பணத்தை கொடுத்து பெற்று அதை அருந்துகிறார்கள். மதுவைத்தான் இவர்கள் தேடி செல்கிறார்கள். ஆகவே இந்த மதுவை விடுவதற்கான ஒரு எண்ணங்களோ ஒரு முயற்சிகளோ இவர் எடுக்கவில்லை. அந்த முயற்சிகள் எடுத்தால் அது பயனளிக்கும். குறிப்பு: தன் உழைப்பை எந்த விதத்தில் பயனுள்ளதாக மாற்ற வேண்டும்? தான் உழைத்த உழைப்பை யார் பயனடைய வேண்டும்? தன்னுடைய பெற்றோர்கள் நிலையை உணர வேண்டும். தான் பெற்ற பிள்ளைகளுடைய நிலையை உணர வேண்டும். தன் கட்டிய மனைவியோட கடினத்தை, கஷ்டத்தை, அவர் படும் துன்பத்தை உணர வேண்டும். அப்படி ஒரு மனிதன் அந்த துன்பத்தை உணர்வேன் என்று சொன்னால் அவன் குடி மட்டுமல்ல, அவங்கிட்ட இருக்கும் தீய பழக்கங்கள் எதுவும் அவனிடம் அண்டாது. நன்றி, வணக்கம்.